அங்கே தம்பி நட்ராஜனும் கோவிந்தனும் கிளம்புறதுக்கு தயாராக இருந்தாங்க. நேரா முருகேசன் வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்டுட்டு போலாண்டான்னு நான் சொன்னேன். அதான் ஃபோன்லேயே மன்னிப்பு கேட்டிங்களே, நேரில் வேற சொல்லணுமான்னு நட்ராஜன் சொன்னான். இல்லைடா, அவரை நேரில் பார்த்து மன்னிப்பு கேட்கணும், அப்போ தான் என் மனசு சமாதானம் ஆகணும்னு சொன்னேன். விதி யாரை விட்டது? அந்த முருகேசனை சந்திக்கிறதுக்காக எங்கள் காரு ஈஸ்வரன் கோயில் நோக்கி போக ஆரம்பிச்சுது. நட்ராஜா
அண்ணே,
போலாமா?
ஆ
எங்க கோவிந்தன்?
டீ குடிக்க போயிட்டு வரேன்னு சொன்னானே, இப்போ வந்துடுவான்.
ஓ,
ஏன் லாட்ஜ் பாய் சொன்னா வாங்கிட்டு வர போகிறான்.
அவன் சிகரெட் குடிப்பான்டா, தான் மரவா போயிருப்பான்.
ஓ
ஏண்ணே, அதான் ஃபோன்லேயே சாரி சொல்லிட்டோமே, அப்புறம் எதுக்குண்ணே நேரில் வேறு போய் மன்னிப்பு கேட்கணும்?
இல்லடா, நேரில் வரதா சொல்லிட்டேன், பார்த்துட்டு தான் போவோமே. இப்போ மன்னிப்பு கேட்கறது அவருக்காக மட்டும் இல்லை, நமக்காகவும் தான். மன்னிப்பு கேட்டாதான் இது வாழ்க்கையில மறக்காது. இன்னொரு தடவை அந்த மாதிரி கோவப்படாம இருப்போம் பாரு, அதுக்காகத்தான்.
ஆமாம் நடராஜு, போகிற வழி தானே, நேரில் பார்த்துட்டே போயிடலாம்.
கோவிந்தா போலாமா?
போலாம் சார்.
சரி வா நட்ராஜ், வாடா. முதல்ல முருகேசன் வீட்டுக்கு போலாம்.
சரி சார்.
ஹேய், ரோட்ல யாரோ விழுந்து கிடக்குறாங்க, காரை நிறுத்து, காரை நிறுத்துப்பா, நிறுத்துப்பா.
ஐயோ, நட்ராஜா, நட்ராஜா, பத்ரி வாங்கடா. முருகேசன், முருகேசன், என்னாச்சு முருகேசன்? முருகேசன், யார் உங்களை குத்துனாங்க? இந்த நட்ராஜா பாரு அந்த அக்கிரமத்தை, எவனோ குத்தி போட்டுருக்காண்டா. முருகேசன், முருகேசன், கண்ணை திறக்க முருகேசன். ஏ பத்ரி, மூச்சு இருக்கா பாரு. டேய் டேய், பயமா இருக்குடா. டேய் பாவம், என்னாச்சு இவருக்கு?
முருகேசன், முருகேசன், ஏய் உடம்பெல்லாம் ஜில்லுன்னு இருக்குடா.
ஏய் நட்ராஜா, பாரு அந்த அக்கிரமத்தை. கோவிந்தா, தூக்குடா தூக்குடா, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போலாம்டா, தூக்குடா. பாவட்டா, டேய் தூக்குடா தூக்குடா தூக்கு.
சார் முடிஞ்சு போச்சு சார்.
வளராத, நான் சொல்றதை செய். தூக்குங்கிறல்ல, தூக்கு.
அண்ணே வேண்டாண்ணே, ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது.
என்னடா நீ இப்படி பேசிட்டு இருக்க? ஒரு உயிரை காப்பாத்தாம எப்படா போக முடியும்? டேய் மனுஷனா நீ? தூக்குடா, தூக்கு தூக்கு தூக்கு.
மெதுவா மெதுவா, ஜாக்கிரதை.
பார்த்து பார்த்து, மெதுவா மெதுவா.
டேய் சிதம்பரம், ஏய் ஏய் நில்றா, சொன்னபடியா மச்சான கொன்னுட்டீங்களேடா, உங்களை நான் கொல்லாம விட மாட்டேன்டா.
அண்ணே நாம தான் கொன்னுட்டோம்னு நினைக்கிறாங்க, விட்டா நம்மள கொன்னுடுவாங்க. வாங்க போயிடுவோண்ணே.
டேய் முட்டாள் மாதிரி பேசாதடா. நாம எதுக்குடா கொலை பண்ண போறோம்?
பாத்தீங்கல்ல அண்ணே, கோவத்துல எது வேணா செய்வாங்க அண்ணே. வாங்கண்ணே, முதல்ல கார்ல இருங்கண்ணே. போ கோவிந்தன்.
சிதம்பரம், ஏதோ நடக்கக்கூடாது நடக்க போகுதுடா. டே
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, கார்ல இருங்கண்ணே.
எப்படா எப்படா இவரை எப்படி விட்டு போக முடியும்? தப்புடா.
ஐயோ சொன்ன கேளுங்கண்ணே, அவங்க நம்மளை கொன்னுடுவாங்கண்ணே. வாங்கண்ணே, வந்து கார்ல இருக்கண்ணே. பத்ரி சார் கொஞ்சம் அண்ணனை கூட்டு வாங்க சார், ப்ளீஸ். வாங்க வாங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க.
சிதம்பரம், நாம இருந்தோம் கண்டிப்பா அடிச்சே கொண்டுடுவாங்கடா. வாடா.
டேய், நாம என்னடா தப்பு பண்ணோம்? நாம எதுக்கா பயந்து ஓடணும்?
டேய், இப்ப வாக்குவாதம் பண்ண நேரம் இல்லடா, கொலை வெறியில வராங்கடா. வாடா போயிடலாம், வாடா.
டேய் இப்ப போக கூடாதுடா. நம்ம என்ன கொலை பண்ணிட்டு பயந்து ஓடுன மாதிரி ஆயிடும்டா. டேய் சொன்னா கேளுடா. டேய்
வேணாண்டா, முதல்ல நாம உயிர் தப்பிக்கணும். சொன்னா கேளு, வா. இங்க இருந்தோம் நம்மள அடிச்சே கொண்டுடுவாங்க. வாடா, முதல்ல நாம உயிர் தப்பிக்கணும்டா. வா வான்னு சொல்றேன் இல்ல, வாடா வாடா. இப்ப எதை பத்தி பேசுறதுக்கு நேரம் இல்ல, முதல்ல வண்டியில ஏறு.
வா சிதம்பரம், சீக்கிரம்.
அண்ணன் யோசிக்காதீங்க அண்ணன், ஏறுங்கண்ணே. பத்ரி சார் ஏறுங்க. ஜோ சொன்னா புரிஞ்சுக்கங்க. வண்டி எடுப்பா.
நானும் ஏறிக்கிறேன்.
அன்னைக்கு நான் உயிருக்கு பயந்து இந்த கிராமத்தை விட்டு ஓடி வந்திருக்க கூடாது. அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. அங்கேயே இருந்த அந்த கிராமத்து ஆளுங்க கிட்ட அடிபட்டு செத்திருந்தா எனக்கு இன்னைக்கு இந்த மாதிரி அபவாதம் வந்திருக்காது. என் பொண்ணோட வாழ்க்கை இன்னைக்கு இவ்வளவு பரிதாபகரமா இருக்காது. நான் அன்னைக்கே செத்து தொலைச்சிருக்கணும்.
சார், கதிர் அம்மா என்ன சொன்னாங்களோ அதே தான் அப்படியே நீங்களும் சொல்றீங்க. மெட்ராஸ் ஆளுங்க கோவில்ல இருந்து கதிர் அப்பாவை அழைச்சிட்டு போனதா சொன்னாங்க. அந்த இடம் தான் சார் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
அன்னியில இருந்து இன்னி வரைக்கும் எனக்கு புரியாத புதுருப்பா அது. அவங்க யாரை பத்தி பேசுறாங்க, எந்த காரை பத்தி பேசுறாங்கன்னு எனக்கு புரியல. யாரும் அந்த காரோட நம்பர் நோட் பண்ணதாவும் தெரியல. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட இருந்து ஒரே ஒரு அம்பாசிடர் கார் தான். அதுலதான் நான், பத்ரி, நட்ராஜ, அந்த கோவிந்த எல்லாரும் ஏறி போனோம். என்ன தவிர வேற யார் மெட்ராஸ்காரங்க அந்த டயத்துல இருந்தாங்கன்னு எனக்கு தெரியலையே.
மாமா, நீங்க தங்கியிருந்த ஊருக்கும் கதிரோட ஊருக்கும் எவ்வளவு தூரம்?
பதினெட்டு கிலோமீட்டருமா. ஆனா அந்த பதினெட்டு கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஏன்னா கிராமத்து சாலை அவ்வளவு கரடு முரடா இருந்துச்சு. இதுல வேடிக்கை என்னன்னா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அந்த கொலை செய்யப்பட்ட நேரம் என்னன்னு குறிச்சிருக்குது. அதுக்கு ரெண்டு நிமிஷம் முன்னாலதான் அந்த லாட்ஜ் ரூமை நான் வெக்கேட் பண்ணேன். அந்த லாட்ஜ் மேனேஜர் கூட லெட்ஜர்ல கையெழுத்து போட்டிருக்காரு. இந்த ஃபேக்டை அந்த லாட்ஜ் மேனேஜர் வந்து கோர்ட்ல சாட்சியா சொல்லியிருக்காரு.
ஆக கொலை நடந்த டயத்துல அந்த இடத்துல நான் இருந்திருக்கவே முடியாதுன்னு இந்த சாட்சி எங்களால தெளிவா நிரூபணம் ஆகுது. இதை வலுவான ஆதாரமா காட்டி தான் கோர்ட்ல வக்கீல் ஆர்கியூ பண்ணி நான் நிரபராதி நிரூபிச்சிருக்காரு. ஆனா கோர்ட் ஏத்துக்கிட்டாலும் அந்த அம்மா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே, அது இல்ல பரிதாபம்.
ரமணா, கதிர் மாமா அப்பாவுக்கு வேற யாராவது எதிரிங்க இருக்காங்களான்னு விசாரிச்சிங்களா?
தெரியல ராஜேஷ்.
ராஜேஷ், இருக்கலாம்ப்பா, சின்ன கிராமம், கிராமத்து தலைவர் அவரு, கிராமத்துல சச்சரவுகள்லாம் இருந்திருக்கும், எத்தனையோ எதிரிகள் இருந்திருக்கலாம்.
மாமா, அப்பவே கதிர் அப்பா ஊர்லயும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் பேசியிருந்தா கொலைகாரனை கண்டுபிடிக்க ஏதாவது க்ளூ கிடைச்சிருக்குமே மாமா.
என்ன பேசி என்னம்மா பிரயோஜனம்? கதிரோட அம்மா அதை ஏத்துக்க தயாரா இல்லையே. கோர்ட்ல சாட்சியங்களை சொல்லி ஸ்ட்ராங்கா அதை நிரூபிச்ச பிறகு அவங்க அதை ஏத்துக்க தயாரா இல்லையேம்மா. அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் தான் கொலைகாரன்னு தீர்மானமா இருக்காங்க. ஏன்னா அவங்க புருஷனோட ரத்த கரை கையில இருந்துச்சு, அது அவங்க மனசை பாதிச்சிருச்சு. என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? அந்த ஆண்டவன் தான் என் பொண்ணுக்கு மறுபடியும் வாழ்க்கை கொடுக்கணும்.
மாமா, தேவி கதிர உண்மையாவே காதலிக்கிறா. அவளோட அன்பு வீண் போகாது. கண்டிப்பா கதிருக்கு உண்மை புரியும். அவரு நிச்சயமா தேவியை தன் மனைவியா ஏத்துப்பாரு.
ஆமா சார், இடையில ஏதோ நடந்திருக்கு. ஆனா அத கதிர்க்கு எப்படி யார் மூலமா புரிய வைக்கிறதா சார் தெரியல.
யார் என்ன புரிஞ்சு காட்டாலும் எனக்கு கவலை இல்லைப்பா. ஆனா என் பொண்ணு முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும். தேவிமா, இப்போது நம்புமா, உங்க அப்பா கொலைகாரன் இல்லை, நான் நிரபராதி.
அப்பா,
இப்ப என்னோட பிரார்த்தனை எல்லாம் உன் மாமியாருக்கு நல்லபடியா ஆபரேஷன் ஆகி அதுக்கப்புறமாவது நல்ல மனசோட நாம சொல்றதெல்லாம் கேட்டு என் மேல தப்பு இல்லைன்னு ஒத்துக்கணும். கதிரும் அதை நம்பி மனசார உன்னை மறுபடியும் ஏத்துக்கணும். அது வரைக்கும் உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உன்னை பெத்த அம்மா அந்த ஆண்டம் ரெண்டு பேர் தான் உன் மேல கருணை வைக்கணும்.
சிவகாமி, ஏய் சிவகாமி, பசியில் வயிறு கப்ப கப்பன்னு எரியுதுரி, ஸ்பீடாக டிஃபன் எடுத்துகிட்டு வா பார்க்கலாம்.
வரேங்க.
ஷோ.
எதுக்குங்க இப்படி கத்துறீங்க? வந்துட்டு தானே இருக்கேன். குடிக்கிறதுக்கு மட்டும் நல்ல டைம் எடுத்துக்க வேண்டியது, சாப்பிடுறதுக்கு மட்டும் இப்படி அவசரப்பட வேண்டியதா? வீட்ல அத்தனை பேரு தூங்கியாச்சு. நடு ராத்திரியில வந்து உட்காந்துட்டு பசி பசின்னு கத்த வேண்டியது. வர வர உங்க இம்சை அதிகமாயிடுச்சுங்க. எல்லாம் இந்த பாழா போன குடி பண்ற வேலை.
ஏய், நான் என்ன வேணும் நான் குடிக்கிறேன்? அண்ணன் படுற கஷ்டத்தை பார்த்து மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது சிவகாமி.
ஆமாங்க, இதே காரணத்தை நீங்க சொல்றதும் அதை நான் கேட்கறதும் எனக்கு கேட்டு கேட்டு சலிச்சே போச்சு. பேசாம சாப்பிடுங்க.
ஏண்டி என் கஷ்டம் உனக்கு சலிப்பா இருக்கா? தேவியுடைய மாமனாரை அண்ணன் கொண்டுட்டாரு, அதனால தேவி வாழ விட்டே மறுபடியும் வீட்டுக்கே வந்துட்டான்னு ஊரில் எல்லாரும் பேசும்போது என் மனசு என்ன பாடுபடுது தெரியுமா? உனக்கு என்ன தெரியும் அதெல்லாம்? சமைக்க தெரியும், நல்லா உட்காந்து சாப்பிட தெரியும், சாமி கும்பிட தெரியும், வேற என்ன தெரியும் உனக்கு? முட்டாள் முட்டாள். வே, நீ சாப்பிட்டியா?
ஆமா, ரொம்ப அக்கறை. இவ்வளவு நேரம் வரைக்கும் சாப்பிடாம பட்னியா கிடப்பாங்க.
அதானே பார்த்தேன், எங்கடா புருஷன் சாப்பிடலையே, புருஷன் சாப்பிட்ட பிறகுதானே நம்ம சாப்பிடணும்னு வெயிட் பண்ணுவாளே என் தர்ம பத்தினின்னு உனக்கு போய் தப்பு கணக்கு பண்ணிட்டேன் நான்.
ஒழுங்கா வர புருஷனா இருந்தா சாப்பிடாம காத்துட்டு இருக்கலாம். இப்பதான் நீங்க போதை இல்லாம வீட்டுக்கு வர்றதே இல்லையே. மாமாவும் தேவியும் இருக்க மனநிலைமையில உங்களுக்கு எப்படிதான் குடிக்க மனசு வருதுன்னே தெரியல.
பாரதி என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலோ அப்போலேருந்து இவ ஆட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இவளை தலையிலே தட்டி வச்சாதான் நமக்கு மரியாதை, இல்லைன்னா எதிர்த்து பேசிட்டே இருப்பாவோ. ம்
என்ன சாப்பிடாம யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆ ஒன்றும் இல்லை.
ஆ,
ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? இப்போ நான் எதுக்காக கஷ்டப்படுறேன்? நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும், என் அண்ணன் நல்லா இருக்கணும், என் அண்ணன் வியாபாரம் நல்லா இருக்கணும், பேங்க் பேலன்ஸ் டெய்லி ஏறிட்டே இருக்கணுன்றதுக்காக நான் நாயா பேயா அல்லும் பகலும் அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு வந்தா எனக்கு வந்து விதவிதமாக சமைச்சு போடணுன்ற அறிவு இல்லாமல் எப்போ பார் ரெண்டு இட்லியே வைப்பியா நீ?
இன்னைக்கு இருக்கிற சந்தோஷத்துல கிச்சன் பக்கமே போக கூடாது, நிம்மதியா தூங்கலாம்னு நினைச்சேன். ஏதோ போனா போகுதுன்னு உங்களுக்கு மட்டும்தான் டிஃபன் பண்ணி வச்சேன்.
என்னது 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 சொன்ன? சந்தோஷமா இருக்கியா?
ஆமாங்க.
தப்பாச்சே, இந்த வீட்டில் சந்தோஷம் நிம்மதி ஆனந்தம் இதெல்லாம் வரவே கூடாதே. அப்படி என்னடி சந்தோஷம்?
என்னங்க, நம்ம மாமா கொலை பண்ணலங்க. அந்த ராஜேஸ்வரி அம்மா தான் அவங்க புருஷனை நம்ம மாமா கொன்னுட்டாருன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளைக்கு இது புரியாம மாமா மேல பழி போட்டு பேசுறதும் இல்லாம தேவியையும் வீட்டுக்குள்ள சேர்த்துக்க மாட்டேன் நீங்க அனுப்பி வச்சுட்டாரு.
என்னடி சொல்கிற? புதுசாக இருக்கு. உன் மாமா கொலை செய்யலைன்னு எவனா கிளி ஜோசியக்காரன் சொன்னானா?
மாமாவே சொன்னாருங்க. இத்தனை நாளா யாருக்குமே பதில் சொல்லாம இருந்த மாமா இன்னைக்கு மனசு விட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஏதோ ராம் புண்ணியம் கட்டிக்கிட்டாரு. ராம் தான் கேள்வி மேல கேள்வி கேட்டு எல்லாத்தையும் சொல்ல வச்சுட்டாரு. மாமாவுக்கும் கோவம் வந்து இது இதுதான் நடந்தது, இதுதான் உண்மைன்னு தெளிவா சொல்லிட்டாரு. இப்ப எல்லார் மனசுல இருந்த குழப்பம் சந்தேகம் எல்லாம் தீந்து போச்சு. மாமாவும் மனசு விட்டு பேசுனதுனால அவருக்கும் இப்ப நிம்மதி. அதான் எல்லாருமே சீக்கிரம் தூங்க போயிட்டாங்க.
அண்ணன் எல்லாத்தையும் சொல்லிட்டாரா?
ஆமாங்க, உங்களுக்கு கம்பெனி வச்சு கொடுக்கணும்னு அந்த கிராமத்துக்கு போனது, நிலம் வாங்கினது, ஊர் பஞ்சாயத்து தலைவர் முருகேசன் கிட்ட அனுமதி கேட்டது, நீங்க ஐயர் பேச்ச கேட்டுக்கிட்டு பூமி பூஜை போட்டது.
நான் முருகேசன் கிட்ட அடி வாங்கி அவமானப்பட்டது.
கரெக்டா சொல்றீங்க, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? நீங்க அடி வாங்கி பிரச்சனையானது, அந்த ஊர்ல கம்பெனி கட்ட வேணான்னு மாமா முடிவு எடுத்தது, முருகேசன் செத்தது, கோர்ட்ல கேஸ் நடந்தது, இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
ஸோ அண்ணன் சொன்னோடனே உங்கள் எல்லாருக்கும் அண்ணன் மேலே இருக்கிற சந்தேகம் தீர்ந்துருச்சுல?
தீராம மாமா தான் கொலை பண்ணலையே.
அப்போது அந்த முருகேசனை யார் கொன்னு இருப்பாங்க?
தெரியாத மாதிரி கேள்வி கேக்குறீங்க. நீங்களும் அப்ப அந்த ஊர்ல தானே இருந்தீங்க.
ஏய் முட்டாள், அப்போ நான் அந்த முருகேசனை கொலை பண்ணேன்னு சொல்கிறேன்.
உங்களுக்கு ஏதுங்க அவ்வளவு தைரியம்? நீங்க தான் முருகேசன் கிட்ட சண்டை போட்டு கை உடைஞ்சு போய் லாட்ஜ்ல இருந்துட்டீங்களாமே. ஏங்க, அந்த முருகேசனை யார் தாங்க கொன்றுப்பா?
அது எனக்கு தெரிஞ்சா அண்ணன் ஏண்டி கொலை கேஸில் மாட்ட போகிறாரு.
பாவம், மாமா சொன்னது வச்சு பார்த்தா ராஜேஸ்வரி அம்மாவோட புருஷன் ரொம்ப நல்லவரா இருப்பார் போல இருக்கு. அவர் எந்த படுபாவி கொன்னானோ அவன் நல்லாவே இருக்க மாட்டான், விளங்காம போயிடுவான். அவனுக்கு நல்ல சாவே வராது. அவன் நடு ரோட்ல தண்ணி லாரி மோதிதான் சாக போறான்.
ஏ ஏய் வாய மூடு. சாப்பிட்ற நேரத்தில் கண்டமேனிக்கு சாபம் கொடுத்துட்டு இருக்கிற பத்தினி சாபம் பலிச்சிட போகுது.
நீங்க எங்க டென்ஷன் ஆகுறீங்க? அந்த நல்ல மனுஷனை கொன்னு மாமா மேல பழி வர மாதிரி பண்ணவன் இருந்தா என்ன, செத்தா என்ன?
வாய மூடுறியா நீ? கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்றேனா முட்டாள்.
ஏங்க டிஃபன் போதும்ல?
ஆ.
சரி, எனக்கு தூக்கம் வருது, நீங்க சாப்பிட்டுட்டு வாங்க.
நடராஜா, திடீர்னு அண்ணா ஃபேக்ட்ரி வேண்டான்னு சொல்கிறேன்னு நீ கவலைப்படாத. புதுசாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சு நீ கஷ்டப்பட வேண்டாம்டா. நம்ம கம்பெனி இருக்கே, அதை நீயே பார்த்துக்கடா. நீ வாடகை வீட்லேயும் இருக்க வேண்டாம். அதை காலி பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கே வந்துடுறா. என் பிஸ்னஸையும் என் குழந்தைகளையும் இனிமே நீ தான் பார்த்துக்கணும்.
நடராஜா, யோசிக்காத. எஸ்டாப்ளிஷ் ஆன கம்பெனி, நீயும் நிம்மதியா இருக்கலாம், சிதம்பரமும் அமெரிக்காவில் நிம்மதியா இருப்பான்.
சரிடா, நேரமாச்சு, நீ நிம்மதியாக படுத்து தூங்கு. விடிய காலையில் கிளம்பிடுவோம். மெட்ராஸ் போகிற வழியில் அந்த முருகேசனை பார்த்து மன்னிச்சுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம். சரியா மந்திரி? வா.
சே,
உனக்கு நான் ஏதாவது செய்யணும். உன்னை பார்க்கவே மனசு கஷ்டமாக இருக்கு நட்ராஜா. தவிட்டில் என்ன எடுக்கிற ஃபேக்ட்ரி கட்டித்தரேன்னு சொல்லி சும்மா இருக்கிற எனக்கு ஆசையை காட்டிட்டு இப்போ ஃபேக்ட்ரி வேணான்னு சிம்பிளாக சொல்லிட்டு போகிறாரு பாத்தியா?
அதான் அவரோட பிசினஸ் உங்களை பார்த்துக்க சொல்லிட்டு போனார்ல,
அதுக்குள்ளே இருக்கிற வெள்ள மாதிரித்தனம் உனக்கு புரியல கோவிந்தா. கேட்க நல்லா இருக்கும். என் கம்பெனியை நீயே பார்த்துக்கோ, வாடகை வீட்டிலலாம் இருக்க வேணாம், நம்ம வீட்டுக்கே வந்துருன்னு எப்படி நைஸாக சொல்கிறாரு பாத்தியா?
நல்லது தானே சார். எதுக்கு வாடகை வீட்டில் இருக்கணும், நம்ம வீட்டுக்கே வந்துருங்கன்னு சொல்றாரு. இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு இருக்கா? இதில் பெரிய திட்டமே இருக்கு கோவிந்தா. ஆமாம், பெரிய மாஸ்டர் பிளான் இது. நான் அவர் கம்பெனியை பார்த்துக்கணும், என் பொண்டாட்டி அவன் குழந்தைங்களுக்கு ஆயா வேலை பார்க்கணும். அதுதான் அவரோட பிளானு. அதை டைரெக்டாக சொல்லாமல் எனக்கு சாதகமாக சொல்கிற மாதிரி எவ்வளோ ஸ்வீட்டாக சொல்கிறாரு பார்த்தியா?
என்ன சார் சொல்றீங்க?
எல்லாத்துக்கும் காரணம் அந்த முருகேசன் தான். என் கையை உடைச்சி அசிங்கப்படுத்தி ஃபேக்ட்ரியை கட்ட விடாமல் தடுத்து என் கனவுல மண்ணு போட்ட அவனை கொல்லணும். துடிக்க துடிக்க வெட்டி கொல்லணும், விடக்கூடாது. அந்த முருகேசனை கொல்லணும்.